பாக்கியவதி சித்தாண்டி, 8 வருடங்கள் அல்சர், இப்ப மார்புல நெஞ்சில வலி இருக்கு, வயிறு ஊதி இருக்கு.
8 வருஷமா அல்சர், வயிறு ஊதி இருக்கு.
அலிசர் குடல்ல புண்ணாயிருக்கு, மார்பு நோவு.
அதெல்லாம் மார்பில் நோவுது. எவ்வளோ காலம் மார்பில் நோ?
5 வருஷம்.
5 வருஷம் தொடர்ந்து நோ. இப்பொழுது நம்ம இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த சரீரத்தில் இருக்கிற அல்சரை பார்த்து நீ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது இவள் குடல்களை விட்டு இறப்பையை விட்டு நீ வெளியேறுகிறாய். 8 ஆண்டுகளாக இவளை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி இருக்கிற இந்த அல்சர் இப்பொழுது நீங்கி போவதாக, குடல்கள் சுத்திகரிக்கப்படுவதாக, வயிற்றிலே இருக்கிற வீக்கம் வற்றுவதாக, புண்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் குணப்படுவதாக. நெஞ்சில் இருக்கிற வலி நீங்கினது. லீவ். 5 வருஷம் நெஞ்சில் வலி என்று சொன்னீங்க பாருங்க, இப்போ இருக்காண்டு எடுத்துக்கொண்டு போயிடுங்க. அடுத்த
தொண்டையிலிருந்து எரிவு போயிட்டு மார்பு வலியும் வயிறு வலியும் இப்ப இருக்கு.
இயேசுவின் நாமத்தில் இந்த மார்பா, இந்த மார்பா இயேசுவின் நாமத்தில் எப்பொழுது லீவ். பாருங்க இப்போ இருக்காண்டு சொல்லுங்க
வலி இல்லை.
அம்மா, எல்லா வழியும் போயிட்டு இயேசு நல்லவர். என்ன எங்கேருந்து பாருங்க?
சித்தாண்டி சித்தாண்டி.
சித்தாண்டியில். எப்பயுமே இயேசுல நம்பிக்கையா இருங்கம்மா.
எனக்கு இந்த வருத்தம் நல்லா போனால் நான் இதில் வந்து சேருவேன்.
அது போயிடுச்சு, இனி இல்லை உங்களுக்கு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க.